சீரியல் ஜோடி ஒருத்தவங்க இப்போ அவங்களுடைய காதலை அறிவிச்சிருக்காங்க. சன் டிவி டெலிகாஸ்டான mrmanivi சீரியல் மூலமாக பிரபலமானவர் தான் pavan. pavan அவர்கள் இப்போ அடுத்ததாக சன் டிவியில் பராசக்தி அப்படிங்கிற சீரியலில் ரெண்டு பேருமே சேர்ந்து சேம் பேரில் ஆக்ட் பண்ண போகிறாங்க. அண்ட் அந்த ஒரு நியூஸும் வெளியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவர் ஜீ தெலுங்குலும் ஒரு சீரியல் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காரு. இந்த நிலையில் pavan அவர்கள் யார் லவ் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா சீரியல் ஆக்ட்ரஸான aarthisubash. இவங்க தான் இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இன்னைக்கு pavan அவங்களுடைய பர்த்டே. ஸோ அவங்களுடைய பர்த்டே அது மாதிரி இவங்க ரெண்டு பேருமே அவங்க லவ்வை வந்து வெளியிட்டிருக்காங்க. Today and everyday wishing only the best for you, happy birthday அப்படின்னு விஷ் பண்ணியிருக்காங்க. ஆர்த்தி அவர்களும் சன் டிவியில் பாண்டவர்ல சீரியல் மூலமாக பிரபலமானாங்க. அண்ட் இவங்க அதை தொடர்ந்து இவங்க விஜய் டிவி டெலிகாஸ்டான வீட்டுக்கு வீடு வாசப்படி மற்றும் இப்போ கரண்ட்டாக சிந்து பைரவி அப்படி சீரியலில் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இவங்க ரெண்டு பேருமே இப்போ லவ் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இவங்க லவ் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆச்சு அப்படிங்கிறது தெரியல. பட் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே ஒன்றா சேர்ந்து மால்தீவ்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா இவங்க வெக்கேஷன் போயிருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் தனித்தனியாக பிக் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மூலமாக பார்த்தா தெரிய வருது. அதே போல் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே வந்து லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணி இப்போ அவங்க லவ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் இவங்களுடைய மேரேஜ் எப்போ அப்படிங்கிறது இன்னும் கூடிய சீக்கிரத்தில் எதிர்பார்த்துட்டு இருக்கலாம். அண்ட் இந்த கப்பல் பார்த்தீங்கன்னா இப்போ லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த ஜோடிக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த ஜோடிக்கு விஷஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் உங்கள் விஷஸை கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இது போன்ற மோர் வீடியோஸ்க்கு எங்களோட channel like and share, subscribe. Thanks for வாட்சிங்.